Hello friends, வணக்கம். நான் உங்கள் லேக்கா. இன்றைக்கி நம்ம டாக் ட்ரெயினர் திரு தீப்பு அவர்களை பற்றி ஒரு சின்ன இன்டர்வியூ பண்ண போகிறோம். வாங்க இன்டர்வியூக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் எங்கள் நேயர்களுக்காக சொல்லுங்களேன்.
என் பேர் தீபு. நான் வந்து டாக் ட்ரைனராக இருக்கேன். மோர் தென் எயிட்டீன் இயர்ஸாக இருக்கேன் இந்த ஃபீல்டில். என்னுடைய கெனல் பேர் வந்து Vikas kennel dog training centre. இது சென்னையில் இருக்கேன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா டாக்கும் நாங்கள் ட்ரைன் பண்ணுவோம், ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் பண்ணுவோம். அது கிளைண்ட்டுடைய வீட்டுக்கே போயிட்டு அவங்க இடத்துல வந்து போயிட்டு டாக் ட்ரைன் பண்ணிட்டு வருவோம். எனக்கு டாகுன்னு இல்லை, அனிமல்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் புலி சிங்கத்துக்கு ட்ரைன் பண்ண முடியாது இல்லையா, ஃபாரஸ்ட்லாம் போயிட்டு. அதனால் எனக்கு பெட்ஸில் பார்த்தீங்கன்னா டாக்ஸு, பேர்ட்ஸு, என் பூனை எல்லாமே பிடிக்கும். ஆனால் ட்ரைனிங்க்கு வந்து ரொம்ப இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டாக்ஸ் தான் வந்து மோஸ்ட் இதுவாக வளர்க்குறாங்க. அப்போ அதை தான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து இது வேணும். அது ஒபீடியன்ஸ் அது பண்ணும்போது அது கரெக்டாக இருக்கும். மற்றபடி நான் பெட் லவர்.
நாய்கள் வந்து ஓனரையே கடிக்குதுன்றாங்களே, அதுக்கு என்ன நீங்க காரணம் சொல்ல வரீங்க?
அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு சில வெளிநாட்டு நாய்கள்லாம் இருக்குது. அந்த ராட்வீலர், மாஸ்டிஃப், அந்த அப்புறம் நிறையா இருக்குது, புள்ளி குத்தா, இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்குது. அந்த டாக்லாம் வந்துட்டு எப்படி வந்து ட்ரைன் பண்ணணும், அதை சோஷியலிசம் பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது தெரியாமல் ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஆர்வத்துக்கு பெருமைக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. வீட்டில் வாங்கும்போது ஆர்வமாக காசு கொடுத்து வாங்குறாங்க, இவ்வளோ டாக் காசு கொடுத்து. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது முறையாக வந்து அதை சோஷியலிசம் பண்ணுறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ட்ரைனிங் எப்படி பண்ணணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து நமக்கு எந்த டாக் சூட்டபுள் ஆகுமோ அதுதான் நம்ம வளர்க்கணும். நான் வந்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துக்குன்னு நான் வந்து ராட்வீலர் வளர்க்க முடியாது. ஒரு அதுக்கேற்ற மாதிரியான டாகு, ஷிட்ஸு, பீகல், அந்த மாதிரி ஒரு டாய் பிரீட் சைஸ்லாம் வளர்க்கலாம். டேஷ் அண்ட் அந்த மாதிரி வளர்க்கலாம். இப்போ ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு, ஒரு டாபர்மேன் அந்த மாதிரி வளர்க்கலாம். ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி இருக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய ராட்வெல்லரு, டோ, இந்த மாதிரி புள்ளி குத்தா, இந்த மாதிரி டாக்லாம் வளர்க்கலாம். முதல்ல எதுக்கு நம்ம நாய் வளர்க்கணும்னு கரெக்டாக சூஸ் பண்ணி வளர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் முறையாக ட்ரைனிங் பண்ணணும். அதுக்கு அந்த ஏஜ்லேருந்து அந்த ட்ரைனிங் பண்ணி சோஷியலிசம் பண்ணி அதோட ஸ்பெண்ட் பண்ணணும் டைம் நம்ம ஓனர்ஸு. அப்போ தான் வந்து அதுக்கும் புரியும். எதுவுமே பண்ணாமல் இருக்கும்போது அது என்னங்க பண்ணும் டாக், அதுக்கு என்ன தெரியும்? அது வந்து ஏதோ ஒரு வேகத்தில் இது பண்ணிடுது. அதுதான்.
எப்படி சார் இப்போ வீட்டுக்கு தகுந்த மாதிரி டாகுங்களை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி பிரீடை வந்து வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வளர்க்கணும்னு சொல்ல வரீங்க. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கே சார். அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ் இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி டாக் வளங்க. எதுக்கு அளவுக்கு மீறி பெருசாக ஒரு டாக், கிரேட் டேனு இதெல்லாம் வந்து வீட்டில் வீட்டில் நார்மல் ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸில் கூட வளர்க்க முடியாது. அதுக்கெல்லாம் இட வசதி நிறைய வேணும். இந்த ராஜபாளையம், கன்னி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரீயாக சுற்றி வரணும். அந்த மாதிரி காம்பவுண்ட் வால் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் அந்த மாதிரி டாக்லாம் வளர்க்க முடியும். நீங்கள் சும்மா ஒரு சின்ன வீடு, கேட்டு திறந்தால் வீட்டுக்குள்ளே போகிறோம், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் செட்டே ஆகாது உங்களுக்கு. அதுக்கு மேலே கால் பெண்ட் ஆகிடும். இந்த கன்னி இந்த மாதிரி சொ டாக்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் கால் பெண்ட் ஆகிடும். அதெல்லாம் ஃப்ரீயாக ஓடி வரணும், சுற்றி வரும். அந்த மாதிரி டாக்லாம் அந்த மாதிரி இடத்துல தான் வளர்க்கணும். வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏன்னா எவ்வளோ டாக்ஸ் இருக்குது, மினி ப்ரீட்ஸு, அந்த மாதிரி வளங்க.
நாய்களோட இத்தனை வகைகள் சொல்றீங்க, நீங்க இத்தனை நாய்களையும் ட்ரைன் பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக மேடம், நிறைய டாக் நான் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன், டாக் ட்ரைன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லா நாய்களுமே வந்துட்டு என்ன சொல்கிறது, அக்ரஸிவ் கிடையாது. அக்ரஸிவ் இருக்குது, அதை வந்து நம்ம ட்ரைனிங் பண்ணும்போது அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லா ஒரு ப்ரீடுக்கும், இப்போ ராட்வீலர்னால் அது ஒரு அக்ரஸிவேஷன் இருக்குது, கேன் கோர்ஸோ அது மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது, எல்லாமே அக்ரஸிவ் தான். பட் அந்த குட்டியிலேருந்து வளர்க்கும்போது நம்ம அதுக்கு வந்து சோஷியலிசம் இந்த இதெல்லாம் பண்ணும்போது எவ்வளோ இது. இப்போ நான் பண்ண நான் நிறைய இடத்துல ராட்வீலர் ட்ரைன் பண்ணியிருக்கேன், புள்ளி குத்தா ட்ரைன் பண்ணியிருக்கேன். அந்த டாக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே குழந்த மாதிரி பார்த்தா அப்படியே விளையாடும். பப்ளிக்கே அந்த பக்கம் இப்போ பசங்க யாராவது போகும்போது கூட தடவிட்டு போவாங்க. பூனையோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ட்ரைனிங் தான். அந்த ட்ரைனிங்கிறது கரெக்டாக பண்ணணும். ஐம்பதாயிரரூபா கொடுத்து நாற்பதாயிரரூபா கொடுத்து நாய் வாங்குறீங்க, அதுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, யோசிக்கிறீங்க, அப்போ அது வேஸ்ட்டு தானே. அப்போது இல்லை உங்களுக்கு ட்ரைனிங் பற்றி தெரியாது. இப்போ எல்லாத்துக்குமே எல்லாம் ப்ரொஃபஷனல் வந்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ட்ரைனர்கிட்ட கொடுத்து பண்ணுங்கள், ட்ரைன் பண்ணுங்கள். அந்த டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அது கூட நானும் நாய் வளர்க்குறேன் அப்படின்ட்டு அதை கட்டி போட்டு இல்லை கூண்டு உள்ளே வச்சு வளர்க்கும் போது அது என்ன ஆகும், தனிமைப்படுத்தும் போது அதுக்கு வந்து அந்த ஒரு இது ஆகிடும், ஒரு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் மாதிரி ஆகிடும். அதை கைட்டி விட்டு விட்டு பாருங்கள். நம்மளே கொரோனாவில் பாருங்கள், எவ்வளோ நாள் வீட்டு உள்ளே இருந்தோம், வெளில எப்போ விடுவோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் அதுவும் கட்டி அதை கட்டி விட்டால் என்ன ஆகும், குச்சிக்கின்னு கலாட்டா பண்ணிக்கின்னு ஓடும், விளையாடும், அதுக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் அந்த டாகை ஃப்ரீயாக இருக்கும். வீட்டு அந்த வீட்டு உள்ளே பாருங்கள், சுற்றி சுற்றி வரும், யாரையும் தொல்லை பண்ணாது. அது பாட்டி இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கும். ஓனர் சொல் பேச்சு கேட்கும். அதுதான்
ஸோ மனிதர்களை மாதிரி நாய்களுக்கும் டிப்ரெஷன் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக மேடம்.
சார், இப்போ இவ்வளோ சொன்னீங்க, உங்களோட ட்ரைனிங்ல என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறீங்க, அது என்ன மாதிரி மெத்தட்?
ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா மேடம், இப்போ வந்து வந்து ஒபீடியன்ஸ் ட்ரைனிங், கீழ்ப்படிதல். அதாவது எப்படின்னா நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் டாக்கு. நம்ம வாக்கிங் பண்ணும்போது நம்ம கூட லெஃப்ட் சைட்லேயே வரணும் லீஷில். அதே மாதிரி நம்ம நின்னோன்னா நம்ம பக்கத்தில் உட்காந்துடணும். திருப்பியும் ஆப்போசிட்டில் நம்ம நின்றுட்டு உட்காருனா உட்காரணும், ஏந்திரினா ஏந்திரிக்கணும், படுனா படுக்கணும், சல்யூட்னா சல்யூட் பண்ணணும், டவுனு, ரெஸ்ட்டு, ஃப்ளாட் ரோல், இது மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் டிஸ்டன்ஸில் ஸ்டே கமாண்டில் போட்டு ஸ்டே ஸ்டே பண்ணி ஓனரை கூ யாரையா கூப்பிட கூப்பிட சொல்லணும் போது வரக்கூடாது. ஸ்டே சொன்னோன்னா நிற்கணும் அங்கேயே, இல்லை உட்காந்துட்ருக்கணும். அதேமாதிரி யாராவது ஃபுட்டு கொடுத்தாங்கன்னா சாப்பிடக்கூடாது, நோன்னா சாப்பிடக்கூடாது, ஈட்டுனா தான் சாப்பிட்ணும். இதெல்லாம் பண்ணும்போது டாக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி வரும், அந்த டிசிப்ளின் பிஹேவியர் வரும். அப்போ வந்து சொன்னால் செய்யணும். இந்த குதிக்கிறது, அதேமாதிரி ரோட்டில் நடக்கும்போதும் மற்ற டாகு போகும், பாஸ் ஆகும், இல்லை கத்தும், இல்லை மற்ற ம மனுஷங்க பசங்க யாரோ கத்திட்டு போவாங்க, கலாட்டா பண்ணிட்டு போவாங்க. அப்போது அது வந்து மிரளக்கூடாது. கேஷுவலாக அதை பாட்டி நம்ம ஓனர் கூடயே தான் நடந்துட்டு போகணும், ஓனரை இழுத்துட்டு போகக்கூடாது. இதுதான் எங்களுடைய ட்ரைனிங். இது பண்ணும்போது வந்து டாக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெச்சூரிட்டி வந்துடும். அப்போ வந்து என்றைக்குமே வந்து நம்ம சொல்கிறத கேட்கும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ட்ரைனிங் போகிற இடத்துல நிறைய பேர் கேட்பாங்க, என் டாக் வித்தவுட் லீஸ்டில் வரணும், அந்த மாதிரி வரணும், கூடயே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து என்ன தான் ட்ரைன் பண்ண டாகாக இருந்தாலும் அது அட்வைசபிள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வித்தவுட் லீஸ்டில் வந்து போகிறது நம்ம சிட்டிக்கு வந்து அட்வைசபிள் கிடையாது. இப்போ என்னுடைய இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டாக் வித்தவுட் லீஸ்டில் போகும். ஆனால் வந்து என்ன பிரச்சனைன்னா நடுவில் வண்டிங்க வரும், சவுண்டு ஹாரன் கொடுப்பாங்க, அந்த இன்ஜின் நாய்ஸு, சைலன்சர் நாய்ஸில் இது பண்ணும்போது டாக் வந்து ஒரு செகண்ட் மிரண்டுரும். அதே மாதிரி இந்த பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, கத்திக்கிட்டே இது பண்ணுவாங்க. அப்போ வந்து டாக் ஒன்றுமே புரியாது, அதை அப்செட் ஆகிடும் ஒரு செகண்ட், அது வந்து இதாகிடும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம டாகை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் வித்தவுட் லீஸில் இருக்கும்போது. அதே லீஸில் இருக்கும்போது நம்ம கண்ட்ரோல் நம்ம கையில் தான் இருக்கும், மிஸ் ஆகி போகாது. அதுதான் பண்ணணும். லீஷோட தான் கூட்டின்னு போகிறது பெஸ்ட்டு. வித்தவுட் லீஸ்ன்றது வந்து உங்கள் வீட்டு உள்ளே நீங்கள் காம்பவுண்ட் வாலு கேட்லாம் லாக் பண்ணியிருக்கீங்க, மொட்டை மாடிக்கு போகும்போது அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வித்தவுட் லீஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனால் லீஷில் போகிறது தான் பெஸ்ட்டு. வித்தவுட் லீஷில் வந்துட்டு கூட்டிகிட்டு போகக்கூடாது, ட்ரைன்டு டாகாக இருந்தாலும் சரி. அதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டாகை பொறுத்த வரைக்கும் ட்ரைன்டு டாகாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது, அது வந்து யாரோடையும் தேவையில்லாமல் வந்து அட்டாக் பண்ண போகாது. ட்ரைனிங் இல்லாத டாகுன்னும் போது தான் வந்து அதுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாது. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும்னா ஒரு சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா டாகை கயிற்றுல இங்கே லீஷில் பிடிச்சிட்டு போனாலும் அங்கே சும்மாவே இருந்து கத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கத்தும்போது அது என்ன பயந்துடும், அது மிரண்டுரும். அதுக்கு நம்மக்கிட்ட விளையாடுறதுக்கு கூப்பிட்றாங்களா என்ன கூப்பிட்றாங்கன்னா ஓடும், சடனாக இழுக்கும். அது வந்து ட்ரைன்டு டாகாக இருந்தால் அதை பற்றி கவலைப்படாது.
எந்த நேரத்துல, அதாவது எந்த ஏஜ்ல இருந்து நம்ம ட்ரைனிங்க்கு அனுப்பலாம் சார்?
கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸு உங்களுக்கு வந்துட்டு வேக்சினேஷன் எல்லாம் முடிஞ்சிடும். நாற்பது நாள் நாற்பது நாள்லேருந்து வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாலஞ்சு வேக்சினேஷன் எப்படியும் வரும் அதுக்கு. அதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் three and half to four months ஆகிடும். ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்த் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். செவன் மந்த்ஸ்க்குள்ளே பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இதே வந்து சில பேர் விட்டுருவாங்க, அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது லேபு, கோல்டன் ரெட்ரீவர் இதெல்லாம் வந்து ஒரு சில சாஃப்ட் ப்ரீடெல்லாம் பண்ணிடலாம். இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு, டோபர்மேன், ராட்டு இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா அந்த டைமில் வந்து அடல்ட்டு ஒன் இயர் ஆகி போனாலே அடல்ட் ஆகிடும். அடல்ட் ஆகும்போது அதுக்கு என்னென்னா அந்த பப்பியில் வந்து அவங்க வந்து அந்த குட்டியில் செமி அடல்ட்டில் பார்க்கும்போது அது ப்ளேஃபுல்லாக இருக்கிறத பார்த்துட்டு எதுக்கு ட்ரைனிங்னு சில பேர் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த அடல்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அதோடைய கேரக்டர் வைஸ் பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகும், மாறும். நம்ம கூட எப்படி சின்ன வயசில் எப்படி இருந்திருப்போம், அடல்ட் ஆனால் எப்படி இருப்போம், அந்த மாதிரி கேரக்டர் மாறும்போது அப்போது சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாமே போன் கீன் எல்லாமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நம்ம சொல்கிறது எல்லாமே ஈஸியாக செஞ்சிடும். அடல்ட் ஆகும்போது அதை டைட் பண்ணி பண்ணும்போது அதுக்கு என்னென்னா கோவம் வரும். அப்போ வந்து நான் ட்ரைனராக போய் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்லியாக இரு, என் கூட கொஞ்சம் விளையாடு, இதெல்லாம் என்ன பண்ணாத அப்படின்ற மாதிரி டைட் பண்ணும்போது அது என்ன பண்ணுவோம், கடிக்க வரும். அப்படியும் ஒரு சில டாக் வந்து தொட கூட விடாது, தொடாமல் கத் கத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை பார்த்து குலைச்சிட்டு இருக்கும், கடிக்கிறதுக்கு சார்ஜ் எடுக்கிறதுக்கு பார்க்கும். அந்த மாதிரி டைமில் வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க ஓனருக்கு வந்து ரொம்ப கஷ்டம், அவங்க கஷ்டப்படுறாங்க, எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியலன்னும் போது ஓனரை வச்சே கூட நாங்கள் தொடாமல் டிஸ்டன்ஸ்லேருந்து அவங்களுக்கு கைட் பண்ணி கைட் பண்ணி அப்படியும் பண்ணுவோம். ஆனால் அதோடைய ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தான் வரும். இதே ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்லேருந்து அந்த செவன் மந்த்ஸ்க்குள்ளே கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னால் வந்து ட்ரைனிங் ரிசல்ட்டு கொடுக்க முடியும். இதுதான்.
நிறைய ப்ரீடை வந்து நீங்க வந்து ட்ரைன் பண்ணிக்கீங்க. எது கஷ்டம், எது ரொம்ப ஈஸி சார்?
அப்படி இல்லை மேடம், எல்லா டாகுமே வந்துட்டு டஃப் தான். ஒரு ஒரு டாக்கிட்டையும் நாங்கள் வந்து இன்னி வரைக்கும் நான் புதுசு புதுசாக கற்றுட்டு தான் இருக்கேன். ட்ரைனிங்கில் எவ்வளோ வருஷம் ஃபீல்டில் இருந்தாலும் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்கிட்டையும் வந்து ஒரு லேபுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எல்லா லேபும் ஒரே மாதிரி இருக்காது. பத்து விதமான லேபு, பத்து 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 லேப் ட்ரைன் பண்ணோன்னா பத்தும் வந்து ஒரு ஒரு கேரக்டர். லேப்லேயே கடிக்கிறதெல்லாம் இருக்குது, ஃபுல் ஹைப்பரில் இருக்குது, ஒன்று சைலண்ட்டாகவே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு டாக்கிட்டையும் ஒரு ஒரு விஷயம் புதுசாக நாங்களும் கற்றுட்டு தான் இருக்கோம். சேலஞ்சிங்கான டாகுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ரீ மாங்க்ரோல்ஸ்லாம் கொஞ்சம் அதெல்லாம் வந்து டைமுக்கு கரெக்டாக பண்ணி ஆகணும். ஃபோர் மந்த்ஸு ஃபைவ் மந்த்ஸு. அதே மாதிரி இந்த கோம்பை, கோம்பைலாம் வந்து ரொம்ப டஃப்பான டாகு. அதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அக்ரஸிவ் அதிகம், டெம்பர்மெண்ட் அதிகம். கோம்பை, இந்த கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதெல்லாம் ஃபைவ் மந்த்ஸு. இதெல்லாம் செவன் மந்த்ஸ் மேலே எயிட் மந்த்ஸ் மேலே போகும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சவுண்டு கொடுக்கும், கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், பயத்திலே வந்து கடிக்கிறதுக்கு வரும் நம்மளை. அதனால் அதெல்லாம் ஃபைவ் மந்த்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடணும். என்கிட்டயே வந்து நிறைய பேர் வந்து இப்போ டாகு வளர்த்தவங்களே என்கிட்ட ஒரு சிலர் கால் பண்ணி கேட்பாங்க, சார் நாங்கள் வந்து வேறு வீடு மாறுறோம், எங்களுக்கு டாக் வளர்க்க முடியல, இல்லை பையன் பசங்க படிக்கிறாங்க, நாங்கள் கொடுத்துடலான் இருக்கோம், ஒரு வயசு ரெண்டு வயசு ஆச்சு அப்படின்னுவாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப தப்பான விஷயம். அது நம்ம வீட்டில் அதுவும் ஒரு புள்ள மாதிரி வளர்த்துட்டு அதை பாதியில் விடுறது வந்து அது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போது நம்ம வந்து என்ன குட்டியிலேருந்து நம்ம வளர்த்துட்டோம், அதோட இது எல்லாமே பாசமாக இருந்துட்டோம், நம்ம அதை எது பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சம் சகிச்சுப்போம். இப்போ நம்ம அப்படி கொடுக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட கை மாற்றி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் பார்ப்பாங்க, ஐயா இது என்ன ரொம்ப கரெக்டாக பண்ணுது, செட் ஆகாது அப்படின்ட்டு அவங்க இன்னொருத்தர் யார்கிட்டயே கொடுப்பாங்க. அது அவங்க இன்னொரு இடம் மாறும்போது அவங்க வந்து ஐயா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல போய் எங்கேயோ விட்டுருவாங்க ரோட்டில். இந்த மாதிரி தான் நிறைய இடத்துல போயிட்டுருக்கு. அது மாதிரி போகும்போது அந்த வாயிலா ஜீவன் இப்போது ஸ்ட்ரீட் டாகாவது அது குட்டியிலேருந்தே ரோட்லேயே வளர்ந்ததுனால அதுக்கு தெரியும் ரோட்டில் எப்படி கிராஸ் பண்ணி போகணும், எப்படி நடந்து போகணும், அது எல்லாமே அதுக்கு புரியும், ஓரளவு அட்ஜஸ்டபுளாக போயிடும். இந்த ப்ரீட்ஸை பொறுத்த வரைக்கும் வீட்டில் வளர்த்த டாகை பாதியில் விடும்போது அதுக்கு ஒன்றுமே தெரியாது. தெருநாய்ங்களை திரத்தி கடிக்கும், வண்டியில் அடிபடும், அதுக்கு ச எதை சாப்பிட்ணுன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நிறைய பரிதாபக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது நானும் கிளைண்ட் யாராவது இந்த மாதிரி கேட்கும்போது நான் சொல்லிவிடுவேன், அந்த மாதிரி கொடுக்காதீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பசங்களை நீங்கள் வளர்த்துட்டு பாதியிலே அந்த மாதிரி விட்டுருவீங்களா அப்படின்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். அதுக்கு தான் நீங்கள் டாக் ஒரு டாகை வளர்க்குறோம் போது என்கிட்ட ட்ரைனிங் கூட யாராவது குட்டி வேணும் ட்ரெயின் வளர்க்கணும் அப்படின் போது நான் முதல்ல அவங்ககிட்ட கேட்குறது, உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் எல்லோரும் கலந்து ஆலோசிங்க. ஒரு டாக் வளர்க்கணும், நம்ம அது வளர்க்குறோன்னா அது ஒரு கமிட்மெண்ட். அது அது பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அதோடைய லைஃப் ஸ்பேம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம அதை பார்த்துக்கணும். அது முடியுமா, பாதியில் என்னால் முடியல அது வயசானதை எடுத்துன்னு போய் விடுறது, இல்லை நான் இது பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் அங்கே விட்றது இங்கே விட்றது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த கமிட்மெண்ட்டு வந்து நீங்கள் கரெக்டாக கடைசி வரைக்கும் பார்க்குறதா இருந்தால் வா வாங்கி வாங்கி வளங்க. அது ஒன்றும் ஒரு பொம்மை இல்லை, டாய் கிடையாது. வேணான்னா தூக்கி ஓரமாக போடுறதுக்கு, விசிறி அடிக்கிறதுக்கு. கடைசி வரைக்கும் அது ஒரு கமிட்மெண்ட்டாக எடுத்து வளங்க. அதுதான் என்னுடைய அட்வைசபிள், ப்ளஸ் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளும் கூட எல்லாருக்குமே.
வளர்க்கலாம், யாரெல்லாம் வளர்க்கக்கூடாது?
அதாவது இப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க, ஒரு நாலஞ்சு பேர், அப்பா அம்மா அந்த மாதிரி எல்லாம் வீட்டில் எப்பவும் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வளர்க்கலாம். இப்போது அதே ஹஸ்பண்டு ஒய்ஃபு இப்போ எல்லோரும் ஆஃபீஸ் போகிறாங்க, குழந்தை இருக்குது, அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களெல்லாம் வந்துட்டு பெட்டு வளர்க்குறதுக்கு முடியாது. ஏன்னா வந்து அவங்க காலையில் போனாங்கன்னா ஈவினிங் ஆகும், நைட் ஆகும். அந்த குழந்தை வந்ததுன்னா ஸ்கூலுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் அதுவும் வந்து டியூஷன் போகும், அங்கே போகும். அப்போ பெட்ஸை யார் பார்த்துக்க முடியும் சொல்லுங்கள்? அவங்களுக்கெல்லாம் வளர்க்க முடியாது. அது வீட்டில் ஒரு யாராவது இருக்கணும், அது பெட்ஸுக்குன்னு ஒருத்தர் இருக்கணும் பார்த்துக்கிறதுக்காவது. அப் அவங்க இருந்தால் தான் வந்து அதுவும் பாவம் தனிமைப்படுத்தப்படுது இல்லையா? அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வளர்க்காதீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மீன் வளர்க்கலாம், மீன் தொட்டி அது இருக்கும், அது ஃபுட்டு போட்டு போகலாம், அந்த மாதிரி வளர்க்கலாம். மற்றபடி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸோ கேட்டோ டாக்ஸோ வளர்க்குறதுக்கு வந்து கஷ்டம்.
நாலு நாளா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சார். ஒரு ராட்வீலர் வந்து ஒரு தௌசண்ட் எயிட்ல பூங்கால வந்து ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவையும் கடிச்சிருச்சுங்க. ராட்வீலர் அவ்வளோ மோசமான பிரீடா? ராட்வீலர் நீங்க ட்ரைன் பண்ணியிருக்கீங்களா?
இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ராட்வீலரில் எல்லா டாகுமே வந்துட்டு கடிக்க தான் செய்யும். இப்போ நம்மளுக்கே கோவம் வந்தால் எப்படி, அந்த மாதிரி தான் எல்லா டாகுமே கடிக்க தான் செய்யும். கோவம்னு வரும்போது இதுதான் பண்ணும். அது காரணம் என்னென்னா வந்து நான் ராட்வீலர் வந்து நான் நிறைய ராட்வீலர் ட்ரைன் பண்ணியிருக்கேன். அது குழந்தை தான், அதுவும் அது நம்ம கரெக்டாக ட்ரைன் பண்ணி அது சோஷியலிசம் பண்ணோம்னா எல்லா டாகுமே ராட்வீலரில் இல்லை, அதை விட வந்து ஸ்ட்ராங்கான ப்ரீட்லாம் இருக்குது. எவ்வளோ கேன் கோர்ஸோ பயங்கரமான டாக்லாம் இருக்குது, அதெல்லாமே சாஃப்ட்டு தான். அது ராட்வீலர்னு மட்டும் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. அது காரணம் என்ன, இது முழுக்க முழுக்க அந்த ஓனர் அவருடைய மிஸ்டேக் தான். அவர் மெயின் வந்து வித்தவுட் லீஸ்டில் டாக் கூட்டு, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்கள், வித்தவுட் லீஸ்டில் கூட்டின்னு போகக்கூடாது. வித்தவுட் லீஸ்டில் கூட்டிகிட்டு போனது, லீஸ்டில் கூட்டிகிட்டு போகல. இன்னொன்று அந்த டாக்கு ட்ரைன் பண்ணல, இதுலேருந்தே தெரியுது. ஏன்னா டாக் கடிக்கும்போது அவர் தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காரு, அவரும் அவங்க பையனும். இதை நான் நியூஸில் பார்த்தேன், அந்த மாதிரி சொன்னாங்கன்ட்டு அதை நான் அதை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த டாக் ட்ரைன் பண்ண டாகாக இருந்தால் ஓனர் தைரியமாக போய் பிடிச்சிருக்கணும். அவரே பிடிக்காம தூரமாக இருந்து வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னும் போது அப்போ பார்த்துக்கோங்க, அப்போ எந்த அளவு டாக் வந்து அவங்கள டாமினேட் பண்ணியிருக்குன்ட்டு. இதுக்கு காரணம் வந்து அந்த டாகை குறை சொல்ல முடியாது, அதோடைய இயல்பு கடிச்சிருச்சு. ஆனால் வந்து அந்த ஓனர் மேலே தான் வந்து முழுக்க முழுக்க தப்பு. அதை ராட்வீலருக்காக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ராட்வீலர் வந்து வளர்க்கலாம், அதுக்கு வந்து முறையாக ட்ரைன் பண்ணணும், அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி அது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸில் இருக்க வேண்டிய டாக். அதெல்லாம் நல்லா காம்பவுண்ட் வால்லாம் க்ளோஸ்டாக ஃப்ரீயாக சுற்றுற மாதிரி இருக்கிற வேண்டிய டாக். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ராட்வெல்லர் வளர்க்கலாம். அதே ஃபஸ்ட் டைம் வந்து புதுசாக இப்போ தான் முதல் முதல்ல நான் பெட் வளர்க்க போகிறேன்றவங்களுக்கு வந்து ராட்வெல்லர், டோபர்மேன் இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் வந்து அட்வைசபிள் கிடையாது. அவங்க வேறு ஏதாவது ப்ரீட் வளர்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸு, பெட்டை பற்றி எல்லாம் நல்லா தெரியும் அப்படின்றவங்க வந்து டாக் வளர்க்கலாம். ராட்வீலர், பிட்புல் அந்த மாதிரி டாக்லாம் வளர்க்கலாம். கண்டிப்பாக ட்ரைனிங்கும் சோஷியலிசம் பண்ணியிருந்தீங்கன்னா அது பப்பிலேருந்தே நம்ம வளர்க்கும் போது அதை மாதிரி ஃப்ரீயாக பழக்க விட்டுருந்தோம், அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணியிருந்தோம்னா அது கண்டிப்பாக இந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அது ராட்வீலர்னு ஒன்று கொடூரம்லாம் கிடையாது. உருவ அமைப்பில் பெருசு டாக், அதோடைய பைட்டிங் ஃபோர்ஸு பவர் அதிகம், அதுதான் தவிர மற்றபடி வந்து அதுக்கு வந்து என்ன தெரியும், அதுக்கு ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கல. ஸ்கூலில் படிக்கிற பசங்க எப்படி இருக்காங்க, எஜுகேட்டட், டிசிப்ளினாக, அந்த மாதிரி தான் அந்த ட்ரைனிங்கும் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியும். அந்த பசங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்காம போகும்போது அதுக்கு என்ன பண்ணுது, தரம் பண்ணின்னு தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ அதுக்கு வந்து எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்துருந்தோம்னா அது புரிஞ்சிருக்கும், ஓனர் பேச்சை கேட்டிருக்கும், அந்த மாதிரி போயிருக்காது. தேவையில்லாமல் போய் ஏன் கடிக்குது?
அந்த மாதிரி குட்டி குட்டி பிரீடு இருக்கு, அவங்கெல்லாம் எப்படி சார் ரொம்ப சாஃப்டா இல்ல அவங்களும் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணலன்னா இதே மாதிரி ஆக்ரோஷமா மாறிடுவாங்களா?
ஆ அது சில பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க ஷிட்ஸு வந்து ரொம்ப சாஃப்ட் கே நேச்சர், பொமேரியன் ரொம்ப சாஃப்ட் நேச்சர், அப்புறம் இந்த லெசாப்ஸோ இந்த மாதிரி ப்ரீட்லாம் சொல்கிறாங்க. ஸோ உண்மையாக சொல்ல போனால் அதுங்க தான் ரொம்ப டெம்பர்மெண்ட் அதிகமான, பயத்திலேயே கடிச்சிரும். ஷிட்ஸுலாம் வந்து நான் நிறைய இடத்துல ட்ரைன் பண்ணியிருக்கேன், தொடாமே பண்ணியிருக்கேன். ஒரு சில டாக்லாம் என்கிட்ட எயிட் நைன் மந்த்ஸில் வந்தது, அப்படியே கடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி டாகெல்லாம் வந்திருக்கு ஷிட்ஸு, அந்த பொமேரியன் இந்த மாதிரி ப்ரீடெல்லாம். அதுக்கு வந்து குட்டியாக இருந்தாலும் டாய் ப்ரீட்லேயும் வந்து அது கொஞ்சம் அக்ரஸிவ் அதிகம். அதுக்கெல்லாம் மஸ்ட்டு ட்ரைனிங் தேவை. ட்ரைனிங் இல்லைன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ட்ரைனிங் பற்றி சொல்லணுன்னா இப்போ ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, வீக்லி ட்வைஸு ஓனர் வீட்டுக்கே போயிட்டு அவங்க இடத்துக்கே போயிட்டு அவங்க பெட்டுக்கு வந்து நான் ட்ரைன் பண்ணி கொடுப்பேன். அது மாதிரி வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஒரு எயிட் கிளாஸஸ் வந்து ஓனர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க பெட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சொல்லிக் கொடுத்தது வந்து டாக் செய்யும், ஓனருக்கு தெரியணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து தனியாக வந்து ஹேண்ட்லிங் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிளாஸ் வரும். அதில் வந்துட்டு எப்படி வந்து லீஷ் பிடிச்சி நம்ம என்ன சொன்னால் எப்படின்னா எப்படி நடக்கணும், நம்ம சொல்கிற வார்த்தைக்கு என்ன ஒபே பண்ணணும், அந்த மாதிரி voice command, leash training with body language, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு four to five class one by ஒன்னாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த கேப்பில் வந்து போகும்போது அவங்க நான் இப்போ சொல்லிக் கொடுத்ததை வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கிளாஸ் போகும்போது இன்னொரு ஒரு ஈவெண்ட் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க வந்து டாக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய கண்ட்ரோல், ஓனர் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாலும் அவங்க பேச்சு கேட்க ஆரம்பிச்சிடும். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா one and half months course இது ட்ரைனிங்.
அந்த கீப் அப் பண்ணுமா இல்ல நீங்க சொல்லி கொடுத்த அந்த ட்ரைனிங்கை மறந்துருமா சார்?
டாகை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லி கொடுத்தாலும் எது சொல்லி கொடுத்தாலும் மறக்காது. அது சாவர வரைக்கும் மறக்கவே மறக்காது. நான் எவ்வளோ டாக் ட்ரைன் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு ஒரு இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தாம்பரம் சைடில் ஒரு டாக், ஒரு ராட்வீலர் ட்ரைன் பண்ணேன். அதுக்கு ஒரு நைன் இயர்ஸ் இருக்கும். அந்த பக்கம் நான் வேறு ஏதோ ட்ரைனிங் போகும்போது இந்த பக்கம் தானே பண்ணோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஜஸ்ட்டு போகும்போது ஓனர் வந்து பெருசாக ஒரு ப்ராக்டிஸ் எதுவும் பண்ணல போல இருக்குது. அது ஒரு ரூமில் இருந்தது, ஒரே கத்திட்டு இருந்தது. நான் போயிட்டு என்னையும் யாரோ நினச்சிட்டு ஃபஸ்ட்டு கத்திடுச்சு, பார்த்து குரல் கொடுத்தது. நான் அது பேர் சொல்லி கமெண்ட் பண்ணி சொன்னது அது ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி போச்சு. ஓ நீயா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு உடனே பின்னாடி போய் நான் கமெண்ட் சொன்னதே போயிட்டு டிஸ்டன்ஸில் போய் உட்காந்துட்டு அப்படியே சைலண்ட் ஆகி போச்சு. அதனால் டாகை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் மறக்காது. நான் இத்தனைக்கும் மிஞ்சி போனால் அவங்கக்கிட்ட வந்து ஒரு பதிமூணு பதினாலு கிளாஸு இல்லை ஃபிஃப்டீன் கிளாஸ் கிட்டே போயிருப்பேன், அவ்வளோதான். என்னை பார்த்துருக்கோம், ட்ரைன் பண்ணியிருப்பேன், ஹேண்ட்லிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துருப்பேன். என்னையே அது மறக்கலைன்னும் போது அது வந்து ட்ரைனிங் எதையும் மறக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கிளாஸில் நான் டாக் ஒர்க் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது தேவையில்லாமல் வந்து போர்டிங்கில் போட்டு அது ஒரு போர்டிங் சார்ஜு பர் டேக்கு பார்த்திங்கன்னா மினிமம் எப்படியும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சம் செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் கூட ஒரு சிலர் சார்ஜ் பண்ணுவாங்க. அது அவ்வளோ நாள் வேஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். போர்டிங்கில் பண்ணுற அளவுக்கு டைம் வேஸ்ட்டு. அது டோர் ஸ்டெப்பில் தான் போய் பண்ணணும். அவங்க இடத்துல போயிட்டு அவங்க ஸ்ட்ரீட்டில் அவங்க ஏரியாவில் பண்ணால் தான் வந்து அவங்க எதிர்க்க பண்ணுவோம் நாங்கள் ட்ரைனிங் பண்ணிவிட்டு. அந்த ட்ரைனிங் டூரேஷன் பார்த்திங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸு அவ்வளோதான் நான் பண்ணுவோம். அது அதுவே போதும் அதுக்கு. அதுக்கு இன்னொரு இல்லாமல் டூ டேஸ் கேப் வேணும். டெய்லி வந்து இப்போ ஒரு இது விஷயம் கற்றுக்குதுன்னா அந்த கேப் வேணும். அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். ஒன்ஸ் அந்த ட்ரைனிங் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் ஓனர் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது வந்து அந்த கண்டினியூட்டி ஈஸியாக வரும் அது பண்ணுறதுக்கு. அது போர்டிங்கில் போய் பண்ணுறதுலலாம் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அது டைமும் வேஸ்ட்டு, மணியும் வேஸ்ட்டு. என்னென்னா அதில் வந்து டாக் வந்து கண்ட்ரோல் ஆகி போச்சு, ஆல்மோஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓனரும் வந்துட்டு இதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஒன்ஸ் கற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இப்போது என்ன சொல்கிறதுனா, இப்போ நான் உங்களுக்கு ஹேண்ட்லிங் கிளாஸ் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறேன். ஒன் பை ஒன்னாக வந்து கேப் கொடுத்து கேப் கொடுத்தா சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ டெய்லி அதோட ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, மார்னிங் ஈவினிங் வாக்கிங் போகிறீங்க இல்லையா, அந்த டைமில் ஜஸ்ட் அது ஒரு fifteen to twenty minutes practice பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகிடும். ஒரு ஒன் மந்த்து நீங்கள் கண்டினியூட்டியாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து இப்படி எப்படின்னா, ஒரு கார் ஓட்ட கற்றுக்கிறீங்கன்னா இப்படி உடனே வந்துடாது, டச் எடுக்கணும். அதை ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் ஓட்டும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா வண்டி ஓட்டுவீங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஓட்டுறதுக்கும். நீங்கள் அந்த ப்ராக்டிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் கேப் விட்டு கார் ஓட்டினாலும் உங்களுக்கு அந்த டச் ஈஸியாக இருக்கும், வரும். அந்த மாதிரி தான் இதுவும். அந்த ஒன் மந்த் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும் டாகு. அப்போது நீங்கள் வந்து ஒரு நாலு நாள் எங்கேயோ ஊருக்கு போகிறீங்க, வேலை விஷயமா போகிறீங்க, இல்லை ஒரு வாரம் போகிறீங்க, போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு அந்த டச் கண்டினியூட்டி வரும், உங்களுக்கும் அந்த ப்ராக்டிஸ் ஈஸியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ப சோம்பேறித்தனம் படாமல் பண்ணணும். ஏன்னா பெட்டு வாங்கும்போது இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கப்புறமும் இருக்கணும்.
நிறைய விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் தவறான சில வதந்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. ராட்வீலர் வளர்க்கக்கூடாது, அது அக்ரஸிவ், இந்த மாதிரி அப்படி. ஸோ அதுக்கான ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை எங்களுக்கு நேயர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க. Thank you very much sir. Deepu sir, நன்றி.
ரொம்ப நன்றி மேடம், thank you.